1929 இருந்து இன்னைக்கு வரைக்கும் 96 ஆண்டுகளாக சக்ஸஸ்ஃபுல்லாக இயங்கிட்டு வருது ஒரு உணவகம். திருச்சி தெப்பக்குளம் பக்கத்தில் வானப்பற்ற தெருவில் இருக்குது மாயவரம் லாட்ஜ். உள்ளே நுழைஞ்சதுமே அழகாக ரெடாக்சைடு பெயிண்ட் அடித்த திண்ணைகள் நம்மளை வரவேற்கின்றன. இந்த திண்ணையை பார்த்ததுமே நாம் ஒரு பாரம்பரிய கட்டடத்துக்கு வந்திருக்கோம்னு உணர முடியுது. உள்ளே போனால் மாயவரம் லாட்ஜ் கேண்டீன் அப்படின்னு சொல்லப்படுற உணவகம் வருது. அரக்கு கலரில் அழகான தூண்கள் வரிசை கட்டி நிற்குது. இந்த தூண்களுக்கு நடுவில் சின்ன சின்னதாக மர மேஜை, ஒருத்தர் மட்டுமே உட்கார்ந்து சாப்பிட்ற மாதிரி சின்ன மேஜை. அது பழைய காலத்து ஸ்டைலில் கடப்பாக்கல் போட்ட மேஜை. டைனிங் ஹாலில் செட்டிநாடு பாணி முற்றம். பகல் நேரத்தில் போனால் இந்த முற்றத்திலேருந்து வர சூரிய வெளிச்சம் பார்க்க நல்லா ரம்யமாக இருக்கும். ஆனால் நாங்கள் போனது இரவு டிஃபனுக்கு. முதல்ல இட்லி சொன்னோம். மல்லிகைப்பூ மாதிரி சாஃப்ட் இட்லி, தொட்டுக்க தக்காளி, கேரட், வெங்காயம், பரங்கிக்காய் போட்ட சாம்பார். தண்ணியாக இலையில ஓடினாலும் டேஸ்ட்டு சூப்பர். ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச தேங்காய் சட்னி, அப்புறம் தக்காளி தொக்கு. அடுத்ததாக முருகலாக ஒரு ரவா தோசை, அதுவும் சூப்பர் டூப்பர் டேஸ்ட்டு. ரவா தோசை மேலே சட்னியும் சாம்பாரையும் ஒன்றா ஊற்றி குழச்சி ஒரு அடி அடித்தோம். கடைசியாக ஃபில்டர் காஃபி, அது கொஞ்சம் சுமார் தான். 2 பேர் Tiffin சாப்பிட ஆன செலவு வெறும் 160 ரூபாய் தான். இட்லி, தோசை, சப்பாத்தி இப்படி ஒரு 4-5 Tiffin தான் இருந்தது. ஆனாலும் 30-40 வகை Tiffin கொடுக்குற பெரிய ஹோட்டலை விட மாயவரம் கேன்டீனில் சாப்பிட்டது மனசுக்கு நிறைவாக இருந்தது. டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்தது. சாப்பிட்டுட்டு ரிசப்ஷன் ஏரியாவுக்கு வந்தால் பழைய காலத்து சுவர் கடிகாரங்களை வரிசையாக மாட்டி வச்சுருந்தாங்க. அந்த கடிகாரத்துக்கெல்லாம் குறைஞ்சபட்சம் ஒரு 50-60 வயசு இருக்கும். எல்லா கடிகாரமும் ஓடிட்டு இருந்தது தான் பெரிய சர்ப்ரைஸ்.
உங்களோட அடுத்த திருச்சி விசிட்டில் மாயவரம் லாட்ஜுக்கு போக கொஞ்சம் டைம் ஒதுக்குங்க.